கம்பர் ஏரெழுவது என்ற நூலை யார் முன் அரங்கேற்றினார்? விடை சடையப்ப வள்ளல். சேக்கிழாரின் பெயர் கல்வெட்டில் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? விடை ராமதேவர். நபிகள் நாயகம் அவர்கள் அபூபக்கருடன் தங்கியிருந்த குகை அமைந்துள்ள மலை எது? விடை தெலாமலை.
பெத்தலகேம் குறவஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? விடை தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரியார். நட்சத்திரவாசி என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார்? விடை தருமு சிவராம் என்கிற பிரமிள். தமிழ்நாட்டில் பொதுமக்களுக்கு முதன் முதலில் திருக்குறள் வகுப்பு எடுத்தவர் யார்? விடை வள்ளலார். வாய்மொழி புலவர் என்று கபிலரை பாராட்டியவர் யார்? விடை நக்கீரர். குண்டலகேசி நேசித்து மணந்த கள்வனின் பெயர் என்ன? விடை காலன். கல்வி என்பது வறுமைக்கு தடையாக இருக்கக்கூடாது என்று கூறியவர் யார்? விடை பாரதிதாசன். நா. பிச்சமூர்த்தி பற்றி கூறுக. விடை வழக்குரைஞர் மற்றும் இந்து சமய பாதுகாப்பு அலுவலர். திங்கள்முடி சூடுமலை தென்றல் விளை யாடுமலை தங்கு புயல் சூழுமலை தமிழ் முனிவன் வாழுமலை அங்க எற்கண் அம்மை திரு அருள் சுரந்து பொழிவதெனப் பொங்கருவி தூங்குமலை பொதியமலை என்மலையே என்கிற பாடலின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். முதன் முதலாக சிறுகதை எந்த நாட்டில் தோன்றியது? விடை அமெரிக்கா. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களுக்கு கூறப்படும் கணக்கீடு எத்தனை? விடை 96. சாராராமன் என்ற பெயரை உடையவர் யார்? விடை சடையப்ப வள்ளல். தீய குணம் கொண்ட ஒருவரை பார்த்து துரியோதனன் வருகிறான் என்பது என்ன ஆகு பெயர்? விடை உவமை ஆகு பெயர். முற்றுப்போலிக்கு ஒரு உதாரணம் தருக. விடை 5 என்பது 5 என்றாகும். 1968இல் இந்தியாவில் தமிழ் எவ்வாறு கெடும் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பாவாணர். தந்தை பெரியார் சிந்தனைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை வே. ஆனைமுத்து. வ. வே. சு. ஐயர் அவர்கள் உருவாக்கிய குருகுலத்தின் பெயர் என்ன? விடை தமிழ் டை, தமிழ் குளம். புதுமைப்பித்தன் படைத்துள்ள சிறு கதைகளின் எண்ணிக்கை எத்தனை? விடை 200. கு. ப. ராஜகோபாலன் அவர்கள் எழுதிய சரித்திர சிறுகதை எது? விடை காணாமலே காதல். சிறுகதை இலக்கியத்தின் ஆசிரியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை கல்கி. கல்கி அவர்களின் சிறுகதை எவ்வாறு அழைக்கப்படும்? விடை சின்ன நாவல். மணிக்கொடி இதழின் ஆசிரியர் யார்? விடை பி.எஸ். ராமையா.
மௌனி அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை சுப்பிரமணி. ஆனந்த விகடன் இதழில் பரிசுத் தொகை எவ்வளவு? விடை 10,000. சென்னை பல்கலைக்கழகத்தில் முதன் முதலாக முனைவர் பட்டம் பெற்ற தமிழர் யார்? விடை மு. வரதராசனார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற கல்கி அவர்களின் நாவல் எது? விடை அலையோசை. சுகுண சுந்தரி என்ற நாவலின் ஆசிரியர் யார்? விடை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. புதின பேரரசர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை கோவி மணிசேகரன். ஸ்ரீ வேணுகோபாலன் அவர்களின் புனை பெயர் என்ன? விடை புஷ்பா தங்கதுரை. அனுராதா ரமணன் அவர்களின் புனைப்பெயர் என்ன? விடை சம்பவி. நாடக அரசி என்று போற்றப்படுபவர் யார்? விடை பாலாமணி அம்மையார். அனிச்ச அடி என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? விடை புலவர் ஆ. பழனி. புராண நாடகங்களை சிறப்பாக நடித்து வந்தவர் யார்? விடை ஆர்.எஸ். மனோகரன். தமிழ் நாடக மன்றம் அமைத்தவர் யார்? விடை எம்.ஆர். ராதா. தேவன் அவர்களின் மிகச் சிறந்த நகைச்சுவை நாவல்களில் துப்பறியும் நாவல் எது? விடை துப்பறியும் சாம்பு. பம்மல் சம்பந்தனார் பெற்ற விருது என்ன? விடை பத்மபூஷன். பைத்தியக்காரன் எனும் நாடகத்தை இயற்றி நடித்தவர் யார்? விடை எஸ்.வி. சகஸ்ரநாமம். கலைமணி என்னும் புனைபெயர் கொண்டவர் யார்? விடை கொத்தமங்கலம் சுப்பு. காந்தி மகான் கதையை பாடலாக எழுதி மேடையில் பாடியவர் யார்? விடை கொத்தமங்கலம் சுப்பு. விடிகிறது என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். இராவண காவியத்தை இயற்றியவர் யார்? விடை புலவர் குழந்தை. புறநானூற்றில் மனிதநேயத்தை பற்றி கூறும் வரி எது? விடை தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலுநர் உண்மை யானே. கையறு நிலா என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை மயில்சாமி அண்ணாதுரை. டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுக்கு பிடித்தமான இரு நூல்கள் எவை? விடை திருக்குறள், விளக்குகள் பல தந்த ஒளி. விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை லில்லியன் எய்ஷ்லர் வாட்சன். 2015ஆம் ஆண்டிற்கான அப்துல் கலாம் விருதினை பெற்றவர் யார்? விடை வளர்மதி. 2015ஆம் ஆண்டிற்கான அப்துல் கலாம் விருது பெற்ற வளர்மதி அவர்களின் மாவட்டம் எது? விடை அரியலூர்.
அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த திருக்குறள் எது? விடை: வெள்ளத் தனைய மலர் நீத்தம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு.